அனைவரும் ஆப்த நமஸ்காரம். இறைசித்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கம் தெரிவிக்கிறேன். நம்ம வீட்டில் பணம் தங்கணும், விரைச்சல் வரக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். முதல்ல பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்ம விட்டு வெளியே போகுது. பல் விளக்காமல் முகம் கழுவாமல் பணத்தை யாரும் கொடுக்கக்கூடாது. பலர் முன்னிலையில் எண்ணக்கூடாது. பணம் வைக்கும் இடத்தையோ நகை வைக்கும் இடத்தையோ யாரும் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பெட்டு கடி வைக்கக்கூடாது. தலவாணி கடியை பணத்தை வைக்கக்கூடாது. பணத்தை சட்டையில் வச்சு தொங்கக்கூடாது. பணத்தை பிட்பாக்கெட் வைக்கக்கூடாது. பணத்தை பாக்கெட்டு உடம்பு பேண்ட்டில் வச்சு தூங்கக்கூடாது. ஆச்சுங்களா? பெண்கள் இந்த 3 நாள் குளிக்காமல் பணத்தை தொடக்கூடாது. என்ன கையோட பணத்தை கொடுக்கக்கூடாது. ஆச்சுங்களா? கையில் எழுதுனா கடன் வந்துடும். நம்பர் சொல்லுங்க, கையில் எழுதுனா பார்த்தீங்களா, கையில் எழுதுனா கடன் வந்துடும். ஆட்டிக்கொண்டே இருந்தால் கடன் வந்துடும். கடன் நம்ம தேடி வரும். ஆச்சுங்களா? இந்த பணத்தை செய்யும் பொழுது நீங்கள் எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினா கடன் கட்டலாம், எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டி கட்டினா சீக்கிரம் ரசத்தை கட்டலாம். பணம் வந்தவுடன் அந்த பணத்தை சாப நிவர்த்தி பண்ணி நம்ம வீட்டில் ஒரு பக்கம் மூலையில் வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் எடுத்து ஒரு பக்கம் வச்சு எடுத்துகிட்டு போனால் பணம் விரைய செலவு வராது. ஆச்சுங்களா? அந்த பணம் வைக்கிற பார்க்கறதுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த மகாலட்சுமி பெட்டகம்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கணும். அதில் சில பொருளை எழுதி வச்சிடணும். உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அதில் ஒரு ஒயிட் பேப்பரில் பச்சைங்க எழுதி உள்ளே வச்சிடணும். மகாலட்சுமி என்ன எழுதி வச்சிங்களோ அதுக்கு உண்டான வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை என்றும், அடுத்தது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சனிக்கிழமை அமாவாசை என்ற நீங்கள் வீட்டில் ஞானலட்சுமி வழிபாடு செய்தல் வேண்டும். ஞானலட்சுமி மந்திரத்தை உள்ளே எப்பொழுதும் டைம் கிடைக்கும் போது உள்ளே சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்கும், விரைய செலவு வராது, பணம் பெருகி கொண்டிருக்கும். நம்முடைய ஆதி பிரணவ குரு இறைசக்தி மையத்தில் ஆதி பிரணவாசி வித்தையில் தெய்வ வழிபாடில் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. இதில் மகாலட்சுமி பிடிச்சது, ஞானம் பிடிச்சது என்ன, எந்த தலையில் நம்ம பூஜை பண்ணணும், அதுக்கு என்ன பிடிக்கும், என்ன நைவேத்தியம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புல என்ன வாசனை தடவிக்கணும், அந்த ஞானலட்சுமி அழைப்பு மந்திரம் என்ன என்பதை உபதேசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.